ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குருபா கிச்சனில் mutton piriyani பண்ண போகிறோம். பாருங்கள், ஒரு 3/4 கிலோ கிட்ட இருக்குது மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பின்செப்பு கறியாக எடுத்து வச்சுருக்கேன், கிடா கறி. இது வெள்ளை பூண்டு பல் தட்டி வச்சுருக்கேன். அடுத்து இஞ்சி, பச்சை மிளகாய் தட்டி வச்சுருக்கேன். இது புதினா, கொத்தமல்லி, இது சின்ன வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டு வச்சுருக்கேன். தயிர், அடுத்து இந்த பிரியாணி பவுட்ரு, நெய் தாளிச்சிக்கலாம். இதுக்கு நம்ம கொஞ்சம் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு ரீஃபைண்ட் ஆயிலோட பாருங்கள் நெய் 2 கரண்டி, இதோ குழிக்கரண்டியில் 2 கரண்டி. இதை நல்லெண்ணெயில் செஞ்சால் கூட சூப்பராக இருக்கும் mutton piriyani. எண்ணெய் கொஞ்சம் நெய்யெல்லாம் காயட்டும். கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கலாம். பாருங்கள், இலை, பிரிஞ்சி இலை, இதோ பட்டை, கிராம்பு, கல்பாசி, கிராம்பு இதெல்லாம் போடுறோம். அடுத்து வெங்காயம் பாருங்கள், பச்சை மிளகா ஒரு 4-5 தட்டி வச்சுருக்கேன் உரப்புக்கு ஏற்ற மாதிரி. அரிசி வந்து 2 உலக்கு போட்டிருக்கேன் நான். 3/4 கிலோ அரிசி, அதாவது அரை கிலோ கிட்ட, அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோவோட கொஞ்சம் கூட ஒரு 600 கிராம் அரிசி, 3/4 கிலோ கறி. இந்த பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இது பாருங்கள், இஞ்சி, கருவேப்பிலை. பாருங்கள், அரிசி நம்ம சாப்பாட்டு அரிசி தான். சாப்பாட்டு அரிசி நம்ம ஜீரக சம்பா பொன்னி இருக்கும்ல, அதுதான். நம்ம பிரியாணி அரிசின்னு தனியாக நான் பண்ணல, நான் வாங்கலை. அதே மாதிரி இந்த பாஸ்மதி ரைஸ் அதுவும் வாங்கலை. நார்மலாக நம்ம சோறு வடித்து சாப்பிடுவோம்ல பொன்னி அரிசி, அதுதான். அதில் தான் நான் பிரியாணி செய்ய போகிறேன். பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு, நல்லா பொன்னரமாக வதங்கிருச்சா. இப்போதைக்கு நம்ம புதினா தலையை போட்டுக்குவோம். புதினாவும் கொத்தமல்லியும் போட்டு அதையும் நல்லா வதக்கி விடுவோம். வதங்கிருச்சு. இப்போதைக்கு நம்ம இந்த ஒரு 3 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக 3 தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி வதங்குறதுக்கும் நம்ம சாப்பாட்டுக்கும் ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்குங்க. கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்குங்க, கூடி போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிட்டு நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு கூட அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். நான் உப்பு உரப்பு இதெல்லாம் கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும். பிரியாணிக்கு கூடி போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நல்லா வதங்கட்டும். கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதோட சாறை ஊற்றிக்கலாம். எலுமிச்சம்பழம் சாறு. அடுத்து இங்கே பாருங்கள், நல்லா கெட்டி தயிர், கெட்டி தயிர் ஒரு 2 இது இது பாருங்கள், பிரியாணி மசாலா, ஆச்சி பிரியாணி மசாலா. அது உரப்புக்காக கொஞ்சோண்டு போடுறேன். நம்ம ஆல்ரெடி இந்த பட்டை இலையெல்லாம் போட்டிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சோண்டு இதை போட்டோன்னா நல்லா வாசமாக இருக்கும். ஆட்டுக்கறியை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் நல்லா. அடுத்து நான் சட்டி மாற்றிடுவேன். இப்போ நம்ம வதக்குறதுக்காக இந்த இருப்பு சட்டி யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய பீஸாக தான் போட்டிருக்கேன். நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் லைட்டாக இப்போ வதக்குறதுக்காக தான் இது சட்டியை மாற்றிட்டு அதில் தான் அரிசிலாம் போடணும். ஏன்னா இது பத்தாது, சட்டி பத்தாதுல்ல, அதுக்காக ஒரு 10 நிமிஷம் லைட்டாக சுருள சுருள வேக வைப்போம். தேங்காய் பாலில் செய்யலாம் பிரியாணி. இப்போ நான் தேங்காய் பாலில் செய்யலை, ஜஸ்ட்டு வெறும் தண்ணியில் தான் செய்கிறேன். தேங்காய் பாலில் செஞ்சோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வெறும் தண்ணியில் தான் பண்ண போகிறேன். சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நான் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா வதங்கட்டும். ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேகட்டும். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே நல்லா சுருள சுருள லைட்டாக கிண்டி விட்டுவிட்டு இந்த அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு, சட்டியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அந்த கறி வேகணும், கறி அரிசியெல்லாம் வேகணும்ல, அதுக்கேற்ற மாதிரி நான் 2.5 உலக்கு அரிசி போட்டேன். அதனால் இதில் பாருங்கள், இந்த டம்ளரில் வந்து 5 டம்ளர் தண்ணி ஊற்றுவேன். 2 3 4 பாருங்கள் 5. ஏன்னா நம்ம கறியெல்லாம் வேகணும்ல, கறியும் வேகணும், அதே சமயத்தில் அரிசியும் வேகணும், கரெக்டாக ஈவனாக வரணும். போட்டணும். இப்போ விறகடுப்புலனா தம்மில் போட்டு இது பண்ணுவாங்க. நம்ம குக்கர்லேயும் வைக்கல, கேஸில் தான் வைக்க போகிறேன் இந்த சட்டியில். இதனால் கொஞ்சம் நேரம் அரை வேக்காடு வந்து கறி வேகட்டும். இப்போ வந்து நம்ம உரப்பு உப்பு இதெல்லாம் பார்த்துக்குங்க. டேஸ்ட்டு வந்து உரப்பு உப்பு இதெல்லாம் கொஞ்சம் நம்ம டேஸ்ட் பார்த்துட்டோம்னா நல்லாயிருக்கும். மூடி போட்டுக்குவோம். லைட்டாக ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா பாருங்கள், தலப்புல தலப்புலன்னு கொதிக்குது மட்டனு. இது கிடா கறி தான், நல்லா சீக்கிரம் வெந்துடும், ரொம்பவும் குழஞ்சிடக்கூடாதுல்ல, அதனால் பாருங்கள் அப்படியே அரை வேக்காடு தான் வேகணும். அந்த டைமில் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். சாப்பாட்டு அரிசி தான். சாப்பாட்டு அரிசி இங்கே பாருங்கள், நல்லா களைஞ்சி வச்சுருக்கேன். ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் ஊற போட்டு வச்சுருக்கேன். அதை அப்படியே அதில் நம்ம சேர்த்துக்குவோம். அதை அப்படியே போட்டு அவ்வளோதான்.
இதுவே சட்டி ஃபுல்லாக வந்துருச்சு பாருங்கள். கரெக்டாக இருக்கும், வெந்து கரெக்டாக இருக்கும். சட்டி ஃபுல்லாக வரும். இப்போதைக்கு வெந்துருச்சு ஓரளவு, நல்லா கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். தம் போடுற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள் பாருங்கள், தூர்ல எல்லாம் பிடிக்கவே இல்லை பாருங்கள். அரிசியை பாருங்கள், இதோ முக்கால் வேக்காடு வெந்துருச்சா. இப்போதைக்கு நம்ம வந்து இந்த தண்ணி நல்லா எஞ்சிருச்சு பாருங்கள். தண்ணி நல்லா எஞ்சிருச்சு, கொஞ்சோண்டு தான் இருக்குது தண்ணி. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தம் போட்டுக்கலாம். அப்படியே நல்லா ஈவன் பண்ணி அப்படியே இது பண்ணிவிட்டு பாருங்கள். அடுப்பை ஃபுல்லாக ஃப்ளேமை சிம்மில் வச்சுருந்தோம் ஃபுல்லாக. இந்த ஸ்டேஜில் அது தட்டு கரெக்டாக இருக்கணும். தட்டு இந்த பாருங்கள், இந்த தட்டு நல்லா வச்சுட்டேன். இப்போது இந்த சுடு தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த தண்ணியை அப்படியே தூக்கி இதில் வச்சிட வேண்டியதான். நல்லா டைட் பண்ணி வச்சுருங்க. ஒரு கால் மணி நேரம் லைட்டாக தான் சூடாக இருக்குது தண்ணி. கீழே வந்து சிம் பாருங்கள், லைட்டாக நல்லா சிம்மில் இருக்குது நெருப்பு ஃபுல்லாக. கால் மணி நேரம் தம் போட்டதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம் பாருங்கள். சூப்பராக தண்ணி எல்லாமே ஃபுல்லாக இஞ்சிருச்சு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சுட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கறி சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். பாருங்கள் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அதே சமயத்தில் நல்லா அரிசியும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதோ நல்லா வெந்துருச்சு. Thanks for வாட்சிங் Gurupa kitchen mutton biryani.